ஏற்காடில் இரண்டாம் பருவ விழா மற்றும் மலர் கண்காட்சி இந்த ஆண்டு நடைபெறாது சுற்றுலா பயணிகளை ஏமாற்றமடைய செய்துள்ளது. இதுகுறித்து ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சேலம் மாவட்டத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது Yercaud. கடந்த மாதம் ஏற்காட்டில் பெய்த கனமழையால் மண் சரிவு ஏற்பட்டு மலைப்பாதை கடுமையாக பாதிக்கப்பட்டு சாலை துண்டிக்கப்பட்டது. மாவட்ட நிர்வாகம் எடுத்த துரிதமான நடவடிக்கையால் மீண்டும் சீரமைக்கப்பட்டது. சில நாட்களாக வெறிச்சோடி காணப்பட்ட சாலைகள் தற்பொழுது மீண்டும் இயல்பு நிலைக்கு மாறத் துவங்கிவிட்டன. தற்போது கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தொடர் விடுமுறை அனுபவிக்க பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் குடும்பம் குடும்பமாக குவிந்து வருகின்றனர். கடல் மட்டத்திலிருந்து 5000 அடி உயரமுள்ள ஏற்காட்டில் வருடத்தில் அனைத்து நாட்களிலும் மிதமான தட்பவெப்பம் நிலவுவதால் சுற்றுலா பயணிகள் வெகுவாக ஈர்க்கப்படுகின்றனர்.
நாங்கள் பாண்டியிலிருந்து வந்திருக்கோங்க. கொஞ்சம் 2-3 டேஸ் தங்குறதுக்காக. பசங்களுக்கெல்லாம் வெக்கேஷன் இருக்குன்றதுனால கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம். இங்கே கிளைமேட் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏற்காட்டில் உள்ள இந்த பரந்து விரிந்த ஏரியில் சில்லென்று வீசும் காற்று, ஏரியின் ரம்யமான படகு சவாரி செய்வது சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரும் அம்சம். ஆனால் படகு இல்லத்தில் உள்ள மோட்டார் படகுகள் பழுது ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகள் பல மணி நேரம் காத்திருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
ஒரே ஒரு போட் வச்சு தான் எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ப்ராப்பர் கேட்டாலும் வந்து இல்லை நாங்கள் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம் அப்படிதான் சொல்றாங்க இல்லையா? ஒரு எந்த இதுவுமே இல்லை. ஒரு போட் வச்சு தான் இவ்வளோ 1 ஹவரா ஒரு போட் வச்சு தான் எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் மோட்டரே ஃபிட் பண்ணாம ரிப்பேர்ல கிடக்கு, நாங்கள் என்ன பண்றது அப்படின்றாங்க.
ஏற்காட்டில் அமைந்துள்ள அண்ணா பூங்கா, மான் பூங்கா, Pagoda Point, ladies seat, ரோஜா தோட்டம் போன்றவை Yercaud வரும் சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரும் விஷயங்களாகும். ஏற்காட்டில் டிசம்பர் மாதம் நிலவும் குளிர் சீதோஷ்ண நிலையை கருத்தில் கொண்டு கடந்த 3 ஆண்டுகளாக இரண்டாம் பருவ விழா மற்றும் மலர் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டின் இரண்டாம் பருவ விழா நடத்தப்படாமல் இருப்பது சுற்றுலா பயணிகள் மத்தியில் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஏற்காடுக்கு வந்து நாங்கள் அடிக்கடி வரது தான். எஸ்பெஷலாக வந்து இந்த ஃப்ளவர் ஷோ சீசன் அப்போ நாங்கள் அடிக்கடி வருவோம். இந்த ஜூன் மாதமும் டிசம்பர் மாதமும் வந்து ஃப்ளவர் ஷோ நடக்கும். டிசம்பர் மாதம் இந்த செகண்ட் சீசன் சொல்லுவாங்க. இங்கே வந்து லைட்டாக சாரல் மழைலாம் கூட இருக்கும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே இல்லை, ஃப்ளவர் ஷோவும் நடக்கல. அப்புறம் கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸும் நடக்கும், அதுவும் இந்த வாட்டி மிஸ்ஸிங்.
ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க, அதனால வரலான்னு பார்த்தா இங்கே அந்த இது இல்லை. கல்ச்சுரல்ஸ்லாம் நிறைய நடக்கும், நல்லா கேம் ஷோஸ் நடக்கும். இப்போ அது இல்லாதனால கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அடுத்த வருஷத்துலேருந்து இது கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி ஏற்பாடு பண்ணாங்கன்னா எங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும்.
இரண்டாம் பருவ விழாவுக்கு தயாரான ஏற்காட்டில் கடந்த மாதம் பெய்த மழையால் மலர் கண்காட்சிக்கு தயார் செய்யப்பட்ட 50,000 மலர் செடிகள் நாசமாகின. இதன் காரணமாகவே இரண்டாம் பருவ விழா நடைபெறவில்லை என மாவட்ட நிர்வாகம் தரப்பில் கூறப்படுகிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர்.
பள்ளிகளுக்கு தொடர் விடுமுறையால ஏற்காட்டுக்கு சுற்றுலா பயணிகள் படையெடுத்திருக்காங்க. இந்த ஆண்டு நடைபெறும் இரண்டாம் பருவ விழா நடைபெறாமல் இருந்தாலும் இங்கு நிலவும் மிதமான சீதோஷ நிலை காரணமாக சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்து வருகின்றனர். ஒளிப்பதிவாளர் பார்த்தசாதியுடன் ரியாஸ், News 7 Tamil, Yercaud.